மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய தம்பி முகத்தாடை அறுவை சிகிச்சை வல்லுநர். கடந்த முறையும் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், இம்முறையும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். அவன் நிற்க மறுத்தான். நான் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறேன் என்றான். அதனால் என்னால் நிற்க முடியாது என்றான். நீ ஆக்கிரமித்த இடத்தில் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறாய் என்று முற்றுகையிட்டு போராடுவேன் என்றவுடன் அண்ணன் செஞ்சாலும் செய்வார்னு பயந்து கொண்டு வேட்பாளராக நிற்கிறான். திறம்பட செயல்படுவான். பெரிய அறிஞன், தற்கறிவு படைத்தவன். அவனுக்குள்ளே இயக்குனர், நடிகர், பாடலாசிரியர், கவிஞர், இசையமைப்பாளர் எல்லாரும் இருக்காங்க. படத்தொகுப்பாளர் எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு முழு முழு ஒரு கலைஞன் அவன். அவன் மருத்துவர். என்னுடைய தம்பி இரா கார்த்திகேயன் அவர்களை நிறுத்துவதில் மத்திய சென்னையில் மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன்.
எந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கணும்? இப்போ என் தம்பி வந்து மத்திய சென்னையில் கார்த்தின்னு என் தம்பியை நிறுத்தினேன். போன முறை நிறுத்தினேன். அவன் எனக்கு ரொம்ப பிடிச்ச என் தம்பி, ரொம்ப திறமையானவன், ரொம்ப திறமையானவன், கெட்டிக்காரன். அவனை நிறுத்தணும் போது அவன் தயங்கினான், வேற யாருக்காவது கொடுங்கன்னா. என்னங்க இது சார், நான் மருத்துவமனை கட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு காசு போட வேண்டியிருக்கு, ரெண்டு வேலையெல்லாம் வந்திருந்தா கஷ்டமாயிரும், ஒரு மாதம் அதில் இதாயிரும் இல்லையா? அது நிற்க மாட்டாரு. கெஞ்சி கெஞ்சி பார்த்து நிற்க மாட்டேன். நீ ஆக்கிரமிச்ச இடத்தில் மருத்துவமனை கட்டுவாய் கட்டுகிறாய் என்று முற்றுகையிட்டு போராடிடுவேன் அப்படின்னா, ஐயோ அண்ணா நான் நின்றுவேன், என்னங்க நான் செஞ்சாலும் செஞ்சிருவேன். இது ஒரு நகைச்சுவைக்காக பேசுனது. அதையே நான் மேடையில என் தம்பி அறிமுகப்படுத்தும் போது பேசுனதுக்கு காவல்துறை போய் அவன்கிட்ட விசாரிக்குதுன்னா எப்படி இருக்கு? இதை ஒரு பத்திரிக்கை தலை பெரிய செய்தியாக எழுதுன்னா, ஐயோ நான் எவ்வளவோ நல்லது சொல்றேன், அதை கொஞ்சம் எழுதியா. ஒரு வேடிக்கைக்காக என் தம்பியை பத்தி இப்படி சொன்னேன். அவன் அவனை நிறுத்திடணும்னு நான் நினை விரும்பிட்டதுனால ஏ நில்றா அப்படின்ன அவன் மறுத்தான். அப்ப அது ஒரு கேலிக்காக நான் சொன்னேன் அவனை. அதை பாருங்க, அது எப்படின்னா எப்படி இருக்கு அரசு, எப்படி எனக்கு நெருக்கடி வருதுன்னு இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன்.